என்கிட்ட ஒன்று இருக்குது தங்கத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய போலார் பேரட்டு. இது சும்மா அப்படி சும்மா ரதம் மாதிரி இருக்கா. இது அவனோட ஜோடி எப்படி இருக்குது. ஸோ ரெண்டாவது அடுத்து உடனே எக்குக்கும் ரெடி ஆகிட்டு மீன் பார்த்தீங்கனாலே தெரியும். வயிற்றுல நல்லா ஸ்டொமக்கில் ஆரஞ்சு கலர் மறுபடியும் கொடுத்துட்டு அடுத்து எண்ணெயும் உடனே அடுத்து ப்ரீடிங்க்கு ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து நம்ம இந்த டேங்கை தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம போலார் பேரட்டு பெரிய ப்ரீடிங் பேர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 டைம் ப்ரீடிங் ஆகிருக்கு. அதில் உள்ள குட்டிகள் எல்லாத்தையும் தான் நம்ம வந்து வளர்த்து கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேராக அவங்களுக்கெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அது வந்து நம்மகிட்ட ஒரு 6வது டைமாக ப்ரீடிங் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பெரிய பேர்லேருந்து ஒரு பேர்கிட்டருந்து எவ்வளோ ப்ரைஸ் எடுக்க முடியும், எவ்வளோ ப்ரைஸ் வந்து உயிரோட கிடைக்கி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பாருங்கள். நல்லாயிருக்கும். இந்த டேங்கை நான் க்ளீன் பண்ணுறேன், அந்த பேரண்ட் சைஸும் நான் காட்டுறேன் எவ்வளோ பெருசில் இருக்குது. இதோட இன்னும் இந்த பேரண்ட் வந்து இன்னும் பெருசாக வளரும். ஸோ ஒரு நல்ல ஒரு பேரண்ட் சைஸுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, மேலுக்கு வந்து தலையில் நம்ம ஃப்ளவர் ஆன் ஹம்ப் வருதுல, அதே மாதிரி சின்னதாக ஒரு புடைப்பு வரும். ஃபீமேல் வந்து எப்போவுமே இருக்க மாதிரி தான், ஆனால் நல்லா பெருசாக வரும். ஸோ இந்த டேங்கில் தான் இருக்காங்க, பார்க்கலாம் எவ்வளோ பெருசில் இருக்குது அப்படிங்கிறத. இப்போ ஒரு பேர்லேருந்து எவ்வளோ ப்ரைஸ் வருது, எவ்வளோ ப்ரைஸை நான் கலெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ வாங்க பார்ப்போம். வீடியோ எல்லாம் நம்மளே எடுக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா. நெக்ஸ்ட்டு டைம்லேருந்து நம்ம ஃப்ரெண்ட் யாரையாவது ஒருத்தரை வீடியோவுக்கு எடுத்து பண்ணிக்கலாம். நான் மொத்தமாக கலெக்ட் பண்ணிட்டு நம்ம எடுப்போம். இனி வந்து பேரண்ட் வந்து உள்ளே தான் இருக்கான், இதுக்குள்ளே இந்த கப்புக்குள்ளே தான் இருக்குது. எடுப்போம். என்ன இதை முட்டை கிட்ட விட்டு வச்சுருக்கா என்னமோ தெரியல. இல்லை விடலை, நல்ல வேலையெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கான். ஓகே, அப்புறம் ஃபீமேல் என்ன இருக்குது? ஃபீமேலுக்குமே அடுத்து எக்கு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டான். ஏன்னா பார்த்தீங்கனாலே தெரியும், வயிற்றுல நல்லா மஞ்சள் கலர் கொடுத்துட்டா சீக்கிரம் அது அடுத்த உடனே எக்கு வச்சிரும்.
இது நான் ஒரு தனியாக கையில் எடுத்து நான் காட்டுறேன். பிறகு வருஷத்துக்கு மேலே ஆனதுனால நம்ம டேங்கு வந்து ஏப்பா அப்படி தான் இருக்கும். ஸோ ஏன்னா எக்கு வச்சதுலேருந்து ஃப்ரைஸு காப்பாற்றி வெளியே வர்றது வரைக்கும் நம்ம வந்து வாட்டர் சேஞ்சே பண்ணலை. ஏன்னா அப்படி நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம குட்டி எல்லாத்தையுமே பேரண்டே வந்து தின்றுருக்கும். அதனால தான் நம்ம வந்து பண்ணலை. அதனால் ஓரளவு குட்டி எல்லாத்தையுமே பிடிச்சிட்டோம். ஒரு பேர்லேருந்து எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பேர்லேருந்து கிட்டத்தட்ட நம்ம இவ்வளோ குட்டி நம்ம எடுத்துருக்கோம். இந்த இருப்பு நம்ம வந்து பேர்கிட்ட இருந்து நம்ம குட்டிகள் எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ண போகிறோம். ஏன்னா வாட்டர் சேஞ்ச் பண்ண பிறகு இனிமேல் பேர் கூட குட்டியை விட வேண்டாம். இது இந்த சைஸ்லேயே நீங்கள் வந்து குட்டிகளை பேர்கிட்ட இருந்து பிரிச்சிங்கனாலே போதும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மாதம் ஆன குட்டிகள். இனிமேல் நம்ம இதுக்கு வந்து ட்ரை வாம்ஸு, அதுக்கப்புறம் டெட்ரா பைஸு இதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா நல்லாவே க்ரோத் ஆகி வந்துடும். கொஞ்சம் நம்ம வந்து இந்த பேலட்ஸு கடிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தான ஃபுட்டு கொடுத்துட்டோம்னா குட்டி எல்லாமே நல்லாவே வளர்ந்துடும். ஓகேயா, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஸோ கிட்டத்தட்ட எனக்கு கவுண்ட் பண்ணல எவ்வளோ குட்டி எடுத்திருக்கேன் அப்படின்னு. எல்லாம் அப்படி லைன் பை லைனாக ரவுண்ட் அடிச்சுட்டு கிடக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 குட்டியாவது இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 300 குட்டியாவது இருக்கும். ஒரு வழியாக டேங்க் நல்லா கிளியர் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பேரண்ட் ஃபிஷ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் நம்மளோட மீனோட ரூமு சொல்லப்போனால். ஸோ இதை வச்சு இந்த சென்டரில் வச்சுப்போம். இதில் தான் அவங்க வந்து மெயினாக முட்டை விடுறதுக்கு ஏற்ற பைப் அது. ஸோ நம்மளோட பேரண்ட் இவங்க தான். என் மேலே அப்படி சும்மா ரதம் மாதிரி தான் இருப்பான். இதுதான் என்னோடய பெரிய மேலு. ஸோ நான் சொன்னேன்ல சின்னதாக ஒரு ஹம்பு மாதிரி இதில் வரும் அப்படின்னு, அதான் இது. இப்போது வந்து இதுதான் என்னோடய பேரண்ட் ஸ்டாக்கு. ஸோ இது வந்து சேல்ஸுக்கு இல்லைங்க, இது வந்து என்னோடய ப்ரீடிங் பர்பஸுக்காக வச்சுருக்கேன். இது வந்து நான் சின்னது என்கிட்ட வந்து குட்டிலேருந்து வளர்ந்து அதுலேருந்து வந்த பேஜுகள் தான் இப்போ எல்லாம் உங்கள்கிட்ட ப்ரீடிங் பேராக சேல்ஸ் பண்ணிட்டுருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து மேலு. மேல் எப்படி பார்க்கணுன்னா நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். கீழே உள்ள டெய்லும் மேலே உள்ள டெய்லும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கும். அதே மாதிரி கலரேஷனும் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதில் எது மேல் எப்படி மேல் எப்படி இருக்குன்னு. ஃபீமேலுமே ரொம்ப சிம்பிளாக பார்த்துடலாம். என்ன இருக்கா, இது ப்ரீடிங் டைம் வந்துட்டுனாலே ஃபீமேலுக்கு வயிற்றுல நல்லா ஆரஞ்சு கலர் கொடுத்துரும். இப்போ அடுத்த ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டா ரெண்டும். ஸோ சரியா, இது அவங்களோட ப்ரீடிங். இது நல்லா கலரேஷன் கொடுத்துட்டு இனி சீக்கிரம் வந்து அடுத்து உடனே எக்கு வச்சுருவாங்க ரெண்டும். கலர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. ஏன்னா இது நம்ம இந்த ஒரு பாசி நல்லா உள்ளே பிடிச்சதுனால நல்ல பெனிஃபிஷி பேட்டரியாக உருவாகிறதுனால அவங்க நல்லா அதே தின்னு தின்னு சம்முன்னு வளர்ந்துட்டாங்க. நான் அதிகமாக இதுக்கு 2 டைம் தான் நான் ஃபீட் பண்ணுறது. காலையில் ஒரு ஆட்டை, அப்புறம் சாயந்தரம் ஒரு ஆட்டை, அவ்வளோதான்.